அனஸ் மாலிக் رضی الله عنه ரிவை செறாங்க அண்ண நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சமிஅ ரஜுலன் யகூல் நபி அலி செல்லம் அவர்கள் ஒரு மனிதர் இப்படி சொல்வதை கேட்டார்கள் அவர் ஒரு துவா செயறார் ஒரு மனிதர் ஒரு துவா செயறார் என்ன துவான்னு பாருங்க அல்லாஹ் ஹும்ம இன்னி அஸ்அலுக்க ப அன்னல கல் ஹம்த் லா இலாஹ இல்லா அன்தா வஹ்தக லா ஷரீக லக அல் மன்னான் বদিஉஸ் ஸமாவாத்தி வல் அர்ழ் துல் ஜலாலி வல் இக்ராம் இந்த துவா அவரு ஓதார் அப்போ இந்த துவா ஓதின உடனே ரசூ செல்லா சிலம் ஒரு செஞ்சு சொன்னாங்க அப்போ இந்த செய்திலே தான் அல் மன்னான் என்ற அந்த பெயர் வந்து நமக்கு அல்லாஹ்வுடைய பெயர் என்று சொல்லி உறுதிப்படுகிறது உறுதிப்படுத்த முடிகிறது அவர் என்ன சொல்றாரு ரசூ செல்லா சிலம் கேட்டு அந்த மனிதர் சொல்றார் அல்லாஹேக் அல்லாஹ்வே யா அல்லா நான் உன்னிடம் கேட்கிறேன் உனக்கே புகழ் அனைத்தும் உன்னுடைய அனைத்து புகழை கொண்டும் உனக்கே புகழ் அனைத்தும் என்று சொல்லி போட்டு லா உன்னை தவிர வணங்கி வழிபடுவதற்கு வேறு யாருமே இல்லை தனித்தவன் தனித்தவன்லா உனக்கு இணை துணை யாருமே கிடையாது யாரு அதிகமாக தாராளமாக நிரந்தரமாக தொடர்ந்து கொடுக்க கொடை கொடுக்கக்கூடியவன் அருள்களை வழங்கக்கூடியவன் பதி உச்சமாவாதிவல் அர்த் வானங்கள் பூமியை எந்த முன்மாதிரியுமின்றி படைத்தவன் வானம் பிடித்தான் பூமி பிடித்தான் என்று சொல்லி எந்த முன்மாதிரியும் இல்லாமல் அல்லாஹ் படைத்தவன் அப்ப பதி உமாவாத்தி வல்லாருது ஹாலி படைத்தவன் இம்ப இந்த இடத்துல பதி என்று அது சின்ன வித்தியாசத்தோடு வந்திருக்கிறது அப்போ எந்த முன்மாதிரியும் இல்லாமல் வானம்பூமியை படைத்தவன் துல் ஜலாலி வலிக்கிறாம் நீ யாரு துல் ஜலாலி வலிக்கிறாம் சங்கைக்குரியவன் மகத்துவத்துக்குரியவன் மகத்துவமிக்கவன் அப்ப இக்ராம் சங்கை கண்ணியம் ஜலால் கம்பீரம் எல்லாம் வரும் நிறைய அர்த்தங்களை உள்ளடக்கியது இந்த வார்த்தை அப்போ கண்ணியத்திற்கும் மகத்துவத்துக்கும் உரியவன் துல் ஜலாலி இக்ராம் இவ்வளஞ்சேனே இஜலால் கண்ணியப்படுத்துறது ஒளஞ்சேனே கௌரவப்படுத்துறது அப்போ அல்லா கண்ணியத்துக்குரியவன் மகத்துவமிக்கவன் துல் ஜலாலி இக்ராம் கண்ணியத்துக்கும் பெருமைக்கும் மகத்துவத்துக்கும் உரியவனாக நீ இருக்கிறாய் என்று இந்த துவா ஓதினார் ஃபக்கால நபி சொல்லா அலி செல்லம் இப்போ இந்த துவாவுலே அல் மன்னான் என்று வந்துருச்சு இப்போ இந்த துவா அந்த ஹதீஸில் கடைசி பகுதி எப்படி வருதுண்டா ஃபக்கால நபி சல்லா அலி செல்லம் நபிச அல்லாஸ் சொன்னாங்க அந்த மனிதரிடத்தில் அல்லாவிடத்தில் எப்படிப்பட்ட பேரை கொண்டு நீங்கள் கேட்டிருக்கிறீர்கள் என்றால் தி இஸ்மி அவனுடைய மிக மகத்தான மிக மிக மகத்தான பெயரை கொண்டு நீங்கள் அவரிடத்தில் அல்லாவிடத்தில் என்ன செஞ்சிருக்கிறீங்க அது எப்படிப்பட்ட பேர் என்றால் கொண்டு அல்லாவிடத்தில் கேட்டால் அல்லாஹ் விடை அளிப்பான் அதை அல்லாவிடத்தில் ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்க கேட்டால் அழைத்தால் என்ன செய்வான் அஜாப விடை அழிப்பான் நீங்க ஏதாவது ஒரு தேவையை கேட்டால் தந்து விடுவான் அப்படிப்பட்ட ஒரு பெயரை சொல்லித்தான் நீங்க என்ன செஞ்சிருக்கிறீங்க கேட்டிருக்கிறீங்க அப்ப இந்த ஹதீஸை பொறுத்தவரையில் அபுதாபுல் ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தஞ்சாவது வந்திருக்கிறது அஹ்மதே வந்திருக்குது இதை الباني رحمة الله يبون رخلين ده حديثه صحيح نسول رانه